நமக்கு மட்டும் ஏன் தான் இப்படிலாம் நடக்குதோ என்று நினைத்தவள் எஸ்கேப் ஆகி போக நினைக்க அங்கே இருக்கும் இன்னொரு டீப்பாயில் இடித்துக் கொண்டாள். வலி தாங்க முடியாமல் அப்படியே கீழே விழ அதே நேரம் வெளியே சத்தம் கேட்பதை உணர்ந்த சித்தார்த் டவலை கட்டிக்கொண்டு வெளியே வந்து பார்க்க அவன் முன்னால் விழுந்து கிடந்தாள் அனன்யா. தன்னை தேடி தன் ரூமிற்கு அனன்யா வந்துவிட்டாள் என்பதை அவனால் கொஞ்சம் கூட நம்பவே முடியவில்லை. சித்தார்த், அப்போ ஒரு விஷயத்தை நீ முடிவு பண்ணிட்டேனா உன்னை மாத்திக்கவே மாட்டேல்ல, ஆனாலும் உனக்கு தைரியம் கொஞ்சம் ஜாஸ்தி என்ற அவன் குரலை கேட்டதும் நிமிர்ந்து பார்த்தாள் அனன்யா. சித்தார்த்தின் முகத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்தவள், இப்பதான் நினைச்ச அதுக்குள்ள இவர் வந்து நிக்கிறாரு, ஐயோ கடவுளே, நான் இன்னைக்கு செத்த என்று நினைத்தவள் அவனை பதட்டத்துடன் பார்த்தாள். ஆனாலும், அனன்யா, இவருக்கு பயந்தேனா இன்னைக்கு உன்னை வெச்சு செஞ்சிருவாரு, அதனால எதையும் வெளிக்காட்டிக்காம அப்படியே கேஷுவலா பேசு என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள். ஹலோ சித்தார்த் சார், நீங்க இங்க என்ன பண்றீங்க? நம்ம கோ இன்சிடென்ட்ஸா அடிக்கடி மீட் பண்றது ரொம்ப புதுசா இருக்குல்ல என்க. ஆமாமா என்று முறைத்தான் சித்தார்த். அமைதியாக எழுந்து நின்ற அனன்யா, நீங்க என்ன பாக்குறத பார்த்தா நான் என்னமோ பிளான் பண்ணி உங்க ரூமுக்கு வந்த மாதிரி இருக்கு, ஆனா அப்படி எதுவும் உண்மை இல்ல, இது முழுக்க முழுக்க பக்கா ஆக்சிடென்ட் என்றாள். உனக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது? நீ எது சொன்னாலும் நம்புற மாதிரியா தெரியுது என்று சித்தார்த் கேட்க அனன்யா, சித்தார்த் சார், நீங்க உங்க மனசுல என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? நீங்க நான் சொல்றத நம்பலாம் நம்பாமலும் போலாம், அது உங்க இஷ்டம் என்றாள். உனக்கு இதெல்லாம் தெரியாது, ஆனா என் ரூமுக்குள்ள மட்டும் வர தெரியுமா? இப்ப என்ன நீ பெரிய தைரியசாலின்னு நிரூபிக்கணும்னு நினைக்கிறியா என்று கேட்டபடியே சித்தார்த் அவளை நெருங்கி வந்தான். எனவே அனன்யா பின்னால் நகர்ந்தபடி, சித்தார்த் சார், நான் உங்களை பார்க்க வரல, நான் உங்ககிட்ட மித்துவை கண்டுபிடிக்க ஹெல்ப் கேட்டேன், நீங்க பண்ணல, அதான் நானே அவனை தேடி வந்தேன். பார்த்தா அவன் இங்க இல்ல, ஆனா நீங்க இருக்கீங்க, நான் சொல்றத நம்புங்க சார் ப்ளீஸ் என்று அப்பாவியாக சொல்ல அவளை பார்த்து கேலியாக சிரித்த சித்தார்த், நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கதை சொல்லிட்டே இருக்க என்கிறான். ஆஹா, இவன் நம்ம மேல செம கடுப்புல இருக்கான் போலயே என்று நினைத்தவள் அவனை தாண்டி ஓட முயல அதற்கு ஏமாறாத சித்தார்த் அவளை விடாமல் பிடித்து கொண்டான். மேலும் பதட்டமான அனன்யா வேகமாக அவனிடமிருந்து விடப்பட முயன்றாள். ஆனால் சித்தார்த் வலிமையாக இருந்ததால் ஒரு அளவிற்கு மேல் அவளால் போராட முடியவில்லை. சார், இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? ஏன் என்ன போக விட மாட்டீங்க என்க. ஏன் உனக்கு தெரியாதா? என் கூட ஒன்னா இருக்கதானே ரூமுக்கு வந்த என்கிறான் சித்தார்த். அனன்யா, சார் நீங்க ரொம்ப கற்பனை பண்றீங்க, நான் ஒன்னும் அந்த மாதிரி பொண்ணு இல்ல என கூற அவள் சொல்வதையெல்லாம் சித்தார்த் கேட்பதாகவே இல்லை. சட்டென்று அவளை தூக்கி பெட்டில் கிடத்தினான். அவளுக்கு என்ன நடக்கிறது என்பதே புரியவில்லை. அனன்யா அவனிடமிருந்து தப்பிக்க முயன்றாள். ஆனால் அவள் மேல் கிடந்தான் சித்தார்த். என்னதான் ஒரு அம்மாவாக இருந்தாலும் ஒரு ஆணுடன் இருப்பது அவளுக்கு புதிய விஷயம்தான். அவளுக்கு பயமாக இருந்தது. இந்த நேரத்தில் சித்தார்த் அவள் கண்ணுக்கு ஒரு அரக்கன் போல் தெரிந்தான். இங்க பாருங்க சித்தார்த், என்ன போக விடுங்க, எனக்கு இதுல துளியும் விருப்பம் இல்ல என்று சொன்னவள் கைகள் இரண்டையும் சேர்த்து பிடித்தவன், நானா உங்களை தேடி வரல மிஸ் அனன்யா, நீங்க தான் என்ன தேடி வந்திருக்கீங்க.
அப்படின்னா நான் என்ன பண்ணாலும் நீங்க தாங்கிதான் ஆகணும். நான் பண்ண போற உதவிக்கு ஒரு விலையா இதை நீங்க தரலாம் என்று சொல்லி அவள் கழுத்தில் முகம் புதைத்தான் சித்தார்த். நீங்க நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் இல்ல, ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை விட்டுருங்க என்று சொன்னவள் கண்ணில் இருந்து கண்ணீர் வர அதை உணர்ந்ததும் எழுந்த சித்தார்த், மிஸ் அனன்யா, இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? நீ இதையெல்லாம் என் ரூமுக்கு வர்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் என்கிறான். அதை கேட்டு கடுப்பான அனன்யா, நான் தான் சொல்றேன்ல, உங்களை பார்க்க நான் இங்க வரலன்னு, இப்ப ஒழுங்கா என்ன போக விடுங்க, கோபப்படுத்தி வேற ஏதாவது பேச வச்சிடாதீங்க என்று அவள் சொல்வதை கேட்ட சித்தார்த் கொஞ்சம் கூட அவளை பற்றி யோசிக்காமல் அவளை நெருங்க மேலும் கடுப்பான அனன்யா அவனை எங்கே அடித்தால் விழுவானோ அங்கே அடித்தாள். அவன் வலியில் துடிக்க அந்த நொடியே அனன்யா அங்கிருந்து எஸ்கேப் ஆனவள் வேகமாக வேறு ரூம் நோக்கி சென்றாள். பின்புதான் அவனுக்கு அனன்யா வெயிட்டஸ் உடை அணிந்திருந்தது ஞாபகத்திற்கு வந்தது. உடனே வெளியே வந்தவன் பாடி கார்ட்ஸிடம், இந்த பக்கமா ஒரு பொண்ணு போனாலே உடனே அந்த பொண்ணை பத்தி விசாரிங்க என்கிறான். அனன்யா இப்போது எங்கே இருக்கிறாள் என்பது அவளுக்கே தெரியவில்லை. ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இப்போ புது பிரச்சனையை வேற உண்டு பண்ணிக்கிட்டேனே என்று மனதிற்குள் புலம்பிய அனன்யா, இனிமே சித்தார்த்த சந்திக்கவே கூடாது என்று மட்டும் வேண்டிக் கொண்டு நடக்க எதிரே வந்த சுவாதி மீது மோதினாள். சமாளித்தவாறு, இந்த ஹோட்டல்ல எல்லா இடமும் ஒரே மாதிரி இருந்ததால கொஞ்சம் குழம்பிட்ட என்க சுவாதி, நல்ல வேலை மேல எங்கேயும் போகாம நீ இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்க, அங்கெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட வம்பு பண்ணா நம்ம நிலைமை அவ்வளவுதான் என்றாள். நடந்தது எல்லாம் நினைத்து கொண்டாலும் அவளின் எண்ணமெல்லாம் மித்திரன் மேலேயேதான் இருந்தது. அதற்குள் இவளை பற்றிய விவரங்களை கண்டறிந்த பாடிகார்ட்ஸ், பாஸ், அந்த பொண்ணு இன்னைக்குதான் வேலைக்கு சேர்ந்திருக்கா என்ன சொல்ல, அடடா நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டோமா என்று யோசித்த பொழுது பக்கத்து ரூமில் இருந்து கேட்ட சத்தம் சித்தார்த்துக்கு எரிச்சலை கொடுத்தது. எப்போதும் அமைதியான சூழ்நிலையை விரும்பும் சித்தார்த் கோபமடைந்து, பக்கத்து ரூம்ல என்ன சத்தம் வருதுன்னு போய் பாருங்க என்று பாடிகார்ட்ஸிடம் சொல்ல, பாடிகார்ட்ஸ் சென்று விசாரிக்க, சாரி சார், எங்க ரூம்ல ஒரு சின்ன பையன் இருக்கான், ரொம்ப குறும்பு பண்றான், நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன் என்கிறான் பிரகாஷ். அதற்குள் மித்ரன், டே எருமைகளா விடுங்கடா, உங்களுக்கு என் அப்பா யாருன்னு தெரியாது, அவர் மட்டும் வந்தாருன்னா உங்களை அப்படியே தூக்கி போட்டு மிதிச்சிருவாரு, என்ன விடுங்க என்று கத்த அந்நேரம் அங்கு வந்த சித்தார்த் அங்கு ரூமில் இருக்கும் நபரை பார்த்து, இங்க என்ன நடக்குது, நீங்களா யாரு என்று கேட்க அவன் குரலே பயத்தை கொடுக்க போதுமானதாக இருந்தது. மித்ரன் இருந்த ரூமில் இருந்த அனைவரும் பயந்து போனார்கள். அதே நேரம் வாசலில் நின்றிருந்தவனோ, இங்க பாருங்க சார், எங்க ரூம்ல நாங்க என்ன பண்றோம்னு உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்ல என்றபடி கதவை மூட முயல அதில் கடுப்பான சித்தார்த் கதவை ஓங்கி உதைக்க அது தானாக திறந்து கொண்டது. சித்தார்த் உள்ளே நுழைய அந்த இடத்தில் சூழ்நிலை மெல்ல மாறத் தொடங்கியது. எதையும் கண்டு கொள்ளாமல் அவன் சிறுவனை தேட அங்கே மித்ரன் இருந்தான். அவனை பார்த்து அதிர்ந்தவன் அப்படியே திரும்பிச் சென்று விடலாம் என்றுதான் நினைத்தான். ஏனெனில் மித்ரனுக்கு தான் தான் அவன் அப்பா என்ற நம்பிக்கையை மீண்டும் கொடுக்க அவன் விரும்பவில்லை. அதற்குள் மித்ரன் அப்பா என்று சத்தமாக அழைக்க, இனிமே எஸ்கேப் ஆக முடியாது என்பது அவனுக்கு நன்றாக புரிந்தது. மித்ரனுக்கோ அப்பா தன்னை காப்பாற்ற வந்துவிட்டார் என்று மகிழ்ச்சியாக இருந்தது. அவன் வேகமாக ஓடி வந்து சித்தார்த்தை அணைத்துக் கொள்ள என்ன செய்வதென்று புரியாமல் சித்தார்த் அவன் தலையை கோதினான். அவனுக்கு இது எந்த விதமான கோ இன்சிடென்ட் என்பதே புரியவில்லை. அதே நேரம் அனன்யா சொன்ன விஷயங்களும் ஞாபகத்திற்கு வந்தது. அவள் சொன்னதை அப்போதே நம்பியிருக்கலாம் என்று தோன்றியது. அனன்யாவின் மீது கோபம் இருந்தாலும் மித்ரன் மீதெல்லாம் அவனுக்கு எந்த வருத்தமும் இல்லை. பின் அவனை பார்த்து, மித்ரா, நீ எப்படி இங்க வந்த? இவங்களா யாரு என்றவாறே அங்கே இருந்தவர்களை ஒரு பார்வை பார்த்தான் சித்தார்த். அதில் கொலை வெறி தெரிந்தது. மித்ரன் மட்டும் ஒரு வார்த்தை அவர்கள் தன்னை டார்ச்சர் செய்வதாக சொன்னால் நிச்சயம் அவர்களுக்கு இன்றுதான் இறுதி நாள். எனவே அனைவரும் மித்ரன் சொல்ல போவதை அறிய ஆர்வமாக இருந்தார்கள். மித்ரன் என்ன சொன்னான் தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்மில் Ragasiya Snehithane தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.